கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் G K நான்கு எட்டு ஒன்பது ஆறு. பெயர் அரவிந்த் சபரீஷ். V I P. படிப்பு B E and M S. வயது முப்பத்தி மூன்று. கொங்கு வெள்ளாள கவுண்டர். மணியன் குலம். சுத்த ஜாதகம். மேஷம் ராசி. கிருத்திகை நட்சத்திரம். தொழில் விவரம்: MANAGEMENT CONSULTANT IN M N C at Detroit. பணியிடம் அமெரிக்கா. மாத வருமானம் பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரம். சொத்து விபரம்: பூமி பத்து ஏக்கர், வீடு மற்றும் சைட் அட் SALEM, வீடு மற்றும் இண்டஸ்ட்ரி சைட் அட் கோவை. எதிர்பார்ப்பு: படித்த கண்ணியமான குடும்பத்தைச் சேர்ந்த நல்ல தோற்றமுள்ள varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு எட்டு ஒன்பது ஆறு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.